வணக்கம்.
Vanakkam.
வணக்கம். ஓம் சாந்தி.
Asha didi Brahma குமாரிகள் அமைப்போடு நீண்ட நெடுக்காலம் இணைந்திருக்காங்க. Brahma Kumaris Om Shanti retreat centre டெல்லியினுடைய இயக்குனராக இருக்காங்க. இந்த ஆர்கனைசேஷனுடைய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டியில் இருக்காங்க. சகோதரி அவர்களை இந்த நிகழ்ச்சியில் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஓம் சாந்தி. Welcome திதி. உங்களை பொறுத்த வரைக்கும் மேரா பாபா அப்படின்னா என்ன திதி?
மேரா பாபா என்றால் பாபா என்னுடைய முழு உலகம்.
Baba is my whole world. Baba is my ultimate.
Baba தான் என்னுடைய முடிவு. Baba மீது எனக்கு முழு உரிமை இருக்கு.
Baba is mine means I have full right over him.
என்னுடைய Baba அப்படின்னா
Baba, Mera Baba means ocean of love, ocean of peace, ocean of wisdom.
அன்பின் கடல், அமைதியின் கடல், ஞானக்கடல்.
Mera Baba, I enjoy Baba is.
நான் Baba என்னவா இருக்காரோ அதை என்ஜாய் பண்றேன்.
யக்ஞம்னா என்ன? யக்ஞம் அப்படிங்கிறது நீங்க எப்படி டிஃபைன் பண்ணுவீங்க?
Yagya.
யக்ஞம்.
Yagya means the living systems.
யக்ஞம் என்றால் living systems, வாழ்க்கையின் அமைப்பு. நான் ஸ்ட்ரக்சர்னு கூட சொல்ல மாட்டேன்,
I don't say structure.
இந்த பில்டிங் கிடையாது கண்டிப்பா, இல்லையா?
I don't mean administrative structure also.
நிர்வாக அமைப்புன்னு கூட சொல்ல மாட்டேன். Baba உருவாக்கியுள்ள அமைப்பு, ஒழுங்குமுறைகள், மரியாதைகள், இதுதான் யக்ஞம்னு நான் நினைக்கிறேன்.
Systems that Baba has set, the disciplines, the maryadas. I feel this is Yagya. And this has to be taken care of.
யக்ஞத்தை பாதுகாக்கணும்.
When we say Yagya Rakshak, Yagya Rakshak means the ones who take care of the Yagya, that is the principles, the systems, the maryadas, disciplines and so on.
நாம யக்ஞ பாதுகாவலர்னு சொல்றோம். யக்ஞ பாதுகாவலர் அப்படின்னா யக்ஞத்தை பார்த்துக்கிறவங்க. அதாவது கோட்பாடுகள், அமைப்பு, மரியாதைகள், ஒழுங்குமுறைகள்.
So this Baba established and Dadis took care of it, and now our seniors are taking care of it.
எதை பாபா அமைச்சாரோ தாதிகள் அதை பார்த்துக்கிட்டாங்க. மேலும் இப்போ நம்ம பெரியவங்க அதை பாதுகாக்கிறாங்க. உண்மையில நம்ம எல்லோருமே யக்ஞத்தை பாதுகாப்பதற்கு பொறுப்பாளர்களாக இருக்கோம்.
All of us are responsible for taking care of Yagya.
ஏன் இந்த யக்ஞம் ஒரு காமன் பிகேக்கு ரொம்ப முக்கியம்? அவங்க சமர்ப்பண சகோதரனோ சமர்ப்பண சகோதரியோ இல்லை, அவங்க வீட்டில் இருந்து தான் வந்துட்டு இருக்காங்க. ஆனாலும் இந்த யக்ஞம் ஒரு பாபாவுடைய குழந்தைக்கு ஏன் ரொம்ப முக்கியம்?
Because he is not a part of it,
ஏனென்றால் our யக்ஞத்தின் ஒரு பாகமாக தன்னை உணரலைன்னா Murali மற்றும் அனைத்தும் பொருளற்றதாக ஆயிடுது.
Murli, etc. is meaningless. Yagya means family.
யக்ஞம்னா குடும்பம்.
It becomes our family.
யாரெல்லாம் இந்த ஒழுங்குமுறைகளை கடைபிடிக்கிறாங்களோ ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்களா ஆயிடுறாங்க.
Those who follow the same maryadas, etc., it is a culture.
ஒரு கலாச்சாரத்தை கடைபிடிக்கிறாங்க, அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்களாயிடுறாங்க.
Those who follow this culture, they members of that family.
இப்ப எப்படி ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்கன்னா ஒரே கலாச்சாரத்தை கடைபிடிக்கிறாங்க, அதே போலதான் சிலர் நினைக்கிறாங்க, நான் online மாணவனா இருக்கேன், okay தான், எனக்கு இதெல்லாம் கிடைக்குது.
This is also there are those people who think, well, I'm an online student, I'm fine.
ஆனா யக்ஞம்ன்ற உணர்வு எப்படி வருது?
But feeling of yajna, you get the feeling of the family.
குடும்பம் என்ற உணர்வு எப்படி வரும்?
Only then.
போக் வழங்கக்கூடிய உணர்வு எப்படி வரும்?
How do you get feeling of offering bhog from yajna?
எல்லாமே இங்க வரும்போது தான்.
நீங்க சமர்ப்பணம் அப்படிங்கிற உணர்வை எப்படி விளக்குவீங்க? இறைவனுக்கு சமர்ப்பணம் ஆகிறது அப்படிங்கிறத பொறுத்தவரையில், உங்களை பொறுத்தவரையில் என்ன?
சமர்ப்பணம் ஆவது அப்படின்னா புத்தியால சமர்ப்பணம் ஆவது.
Surrender means surrender of the intellect. It is not surrendering the body.
உடலை அர்ப்பணம் செய்யறது இல்ல,
It's not surrendering your valuables. It is not surrendering your skills.
வேல்யூபிள்ஸை surrender பண்றது இல்ல, கலைகளை சரண்டர் பண்றது இல்ல.
But surrendering means surrendering your intellect.
உண்மையான சரண்டர் அப்படின்னா புத்தியை அர்ப்பணிப்பது.
When you surrender your intellect, you are really surrendering yourself.
புத்தியை அர்ப்பணிக்கும் போது நீங்க உங்களையே அர்ப்பணிக்கிறதா ஆயிடுது.
Then you follow what Baba wants you to do.
இப்ப எதை Baba உங்களை செய்ய வைக்கிறாரோ, விரும்புறாரோ அதை மட்டும் செய்யறது.
You do what Baba requires you to do. And surrendered person does not make use of his skills for any other person, any other purpose.
அர்ப்பணமானவங்க அவங்க அவங்களோட கலைகள், விசேஷ தன்மைகளை வேற எந்த நோக்கத்திற்காகவும் பயன்படுத்த மாட்டாங்க.
Like I remember Brother Jagdish,
எனக்கு சகோதரர் Jagadish அவர்கள் நினைவுக்கு வராரு.
who was the founder of the services, I would say.
அவர்தான் சேவைகளினுடைய நிறுவனர் அப்படின்னு நான் சொல்லுவேன்.
Jagdish Bhai once said in one of his classes,
Jagadish சகோதரர் அவர்கள் ஒரு முறை கிளாஸ்ல ஷேர் பண்ணாரு.
he was asked to write an editorial for the college magazine in which he served.
அவர்கிட்ட கல்லூரி இதழின் தலையங்கம் எழுதுறதுக்காக அணுகியிருக்காங்க. ஆனா அவர் அதை மறுத்து சொல்லியிருக்காரு.
And he said no.
எவ்வளோ அழகா சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த எழுதுகோல் இப்பொழுது இறைவனுக்காக அர்ப்பணிக்கப்பட்டிருக்கு.
What a beautiful statement. This pen is now surrendered to God. I can do the service of only God, no one else.
அதனால இறைவனின் சேவை மட்டுமே செய்ய முடியும், மற்ற எதையும் செய்ய முடியாது.
So I cannot.
அதனால அர்ப்பணம் அப்படின்னா புத்தியை அர்ப்பணிப்பது.
So when you surrender, you surrender the intellect, and in this intellect is included everything that you have.
இந்த புத்தின்ற விஷயத்துல எல்லாமே அடங்குது. உங்களுடைய உடல், உங்கள் சமயம், சமஸ்காரங்கள் எல்லாம்
Your body, your time, your sanskars, everything.
எல்லாமே இதுல அடங்கிடுது.
Everything is included.
அதனால புத்தியை Baba கிட்ட அர்ப்பணிக்கும் போது வேற எதுவுமே நம்மது இல்லை.
So when buddhi is there, nothing else belongs to you. To Baba. Now Baba tells you how to make use of it.
Baba அதை எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லுவாரோ.
I cannot apply my mind and intellect for my own whims and fancies.
நான் என்னுடைய விருப்பங்களுக்காக என்னுடைய மனம், புத்தியை பயன்படுத்த முடியாது, பண்ணவே முடியாது.
I cannot.
didiji, Baba வந்து எல்லாருக்காக சுப பாவனை கொடுங்க, எல்லாருக்காக சுப விருப்பம் கொடுங்க அப்படின்னு சொல்றாரு. அப்போ இதை எப்படி ப்ராக்டிஸ் பண்றது? என்னுடைய காமன் லைஃப்ல சுப பாவனை எப்படி ப்ராக்டிஸ் பண்றது?
Shubh Bhavna and Shubh Kamna, these two words
சுப Bhavana மற்றும் சுப விருப்பம், இந்த 2 வார்த்தைகள்
are in fact the ones that bring healing to the self and healing.
தனக்காகவும் மற்றவர்களுக்காகவும் குணப்படுத்துவதாக இருக்கு.
I have to give Shubh Bhavna to others if I want my own good.
எனக்கு நானே நன்மை செஞ்சுக்கணும் அப்படின்னா நான் மத்தவங்களுக்கு சுப பாவனை கொடுக்கணும். இப்ப நான் மத்தவங்களுக்காக துர்பாவனை வைக்கிறேன் அப்படின்னா அது அந்த நபரை போய் சேருது.
If I have Durbhavna for others, it reaches the person, and that Durbhavna comes back to me 100 times.
அப்புறம் மீண்டும் அந்த துர்பாவனை எனக்கே 100 மடங்கு அதிகமா வருது. அதனால என்ன நானே பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிறப்போ நான் சுப பாவனை தான் வைக்கணும்.
So to protect myself, to keep myself instead, I have to have Shubh Bhavna. And when we give Shubh Bhavna, it means that through that,
எப்ப நான் சுப பாவனை வைக்கிறேனோ அப்ப அதனால அந்த நபர் உடனே மாற்றம் அடையல அப்படின்னா கூட
the person will, if not change immediately, but all those negative things that are there in him get subsided.
அந்த எதிர்மறையான விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அவர்கிட்ட இருந்து மறையுது.
இப்போ நான் ஒருத்தவங்களுக்கு சுபபாவனை கொடுக்குறேன், ஆனால் எனக்கு அது திரும்பி வர மாட்டேங்குது. அப்போது நான் அந்த சுபபாவனையை நிறுத்திக்கணுமா?
ஒரு முறை நான் தாதி பிரகாஷ்மணி அவர்கள்கிட்ட கேட்டேன்.
Once I asked Dadi Prakash, she said to me to have Shubh Bhavna for some soul.
அவங்க என்கிட்ட சொன்னாங்க, சுப பாவனை வைங்க ஒரு நபருக்காக சொன்னாங்க.
I said, I can't do it.
நான் சொன்னேன், என்னால செய்ய முடியாது.
I said, that fellow is always an obstacle for me, and he always disturbing me, bringing difficulties for me.
ஏன் அப்படின்னு கேட்டாங்க. ஏன்னா அந்த நபர் எனக்கு எப்பவுமே தடை ஏற்படுத்திட்டு இருக்காரு. ஏன்னா எப்பவுமே டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்காரு. எனக்கு ரொம்ப கஷ்டங்கள் கொடுக்குறாரு.
How can I have Shubh?
நான் எப்படி சுப பாவனை வைக்க முடியும்?
Dadi said, you have Shubh Bhavna.
தாதி சொன்னாங்க, நீ சுப பாவனை வைக்கணும்.
I said, Dadi, I assure you, I will not have Durbhavna, but it's not possible for me to have.
நான் சொன்னேன், தாதி நான் உங்களுக்கு assurance கொடுக்குறேன், நான் துர்பாவனை வைக்க மாட்டேன். ஆனா எனக்கு சுப பாவனை வைக்கிறது முடியாது.
Dadi said,
இப்ப தாதி வந்து சிரிச்சுட்டே சொன்னாங்க, நீ உன்னோட காரை வந்து நியூட்ரல் கியர்ல போட்டிருக்க, இப்ப அது முன்னாடியும் போகாது பின்னாடியும் போகாது.
laughingly, you have put your car at neutral where it neither moves ahead or goes behind.
அதனால நான் சொல்றேன், நீ இதை பண்ணு.
I'm saying to you, you do that. And I did it.
நான் தாதி சொல்றத பண்ணேன்.
I listened to Dadi. And I found that soul did not become my friend, but at least all those things that he used to do.
அப்போ நான் என்ன பார்த்தேன்னா, அந்த ஆத்மா என்னோட நண்பன் ஆகல, ஆனா அந்த நபர் கொடுத்த எல்லா கஷ்டங்களும் வந்து ஸ்டாப் ஆயிருச்சு.
So, Shubh Bhavna works.
அதனால சுப பாவனை வந்து வேலை பண்ணுது.
And during COVID, I found,
அதுக்கப்புறம் கோவிட் அப்போ நான் உணர்ந்தேன்,
in COVID, how through Shubh Bhavna you motivate a person and the person comes out of the mouth
எப்படி வந்து சுப பாவனை மூலமாக ஒரு நபரை நம்மளால ஒரு motivation கொடுக்க முடியும், எப்படி அவர் வந்து ஒரு மரணத்தின் பிடியிலிருந்து வெளியே வந்தாரு அப்படின்றத நான் பார்த்தேன்.
Because Shubh Bhavna, when the person receives his true heart, honest heart,
ஏன்னா அந்த சுப பாவனைய ஒரு நபர் அடையும் பொழுது, அதாவது ஒரு உண்மையான உள்ளத்திலிருந்து அவருக்கு போகும் பொழுது அவருக்கு motivation கிடைக்குது.
get motivated, and all his, in fact, the nurses asked me, they called me up and asked, what did you do?
in fact அந்த நர்சஸ் எல்லாம் கேட்டாங்க, எப்படி இதை நீங்க செஞ்சீங்க, என்ன அவர்கிட்ட சொன்னீங்க அப்படின்னு.
What did you say to him that his parameters have gone up?
நான் அவருடைய எல்லா உடலினுடைய பேராமீட்டர்ஸும் நல்லா ஆயிடுச்சு.
Asha didi Amrit வேலா எப்படி இருக்கும்?
Asha didi எப்படி அமிர்த்வேலா ப்ராக்டிஸ் பண்றாங்க? என்ன ஸ்பெஷல்?
I
நான் வந்து ஒரு
in formless seed stage, incorporeal stage,
விதேகி, அந்த ஒரு விதை ரூபத்துல அந்த நிலையில உட்காருவேன்.
and slowly giving Sakash to the world.
மேலும் மெது மெதுவாக இந்த முழு உலகத்துக்கும் சகாஷ் கொடுப்பேன்.
Asha தீதியோடைய முரளி வகுப்பு.
Murli,
Murali
it is a letter sent to me from Baba, which I'm sharing to the world.
அது எனக்கு பாபா கிட்ட இருந்து அனுப்பப்படுற ஒரு கடிதம். அதை நான் வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்றேன். அதாவது இறைவன் என்ன நமக்கு சொல்றாரோ, என்கிட்ட பர்சனலா என்ன பேசுறாரோ அத
God vibrations, God speaks to me personally.
இன்னைக்கு நிறைய பேர் முரளியில ரொம்ப அதிக ஆர்வம் கொடுக்காம இருக்காங்க.
Of course, for a Sakar Murli, like one comment which we usually get is like the same.
especially Sakar Murali, Baba ஒரே விஷயம் தான் மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டு இருக்காரு,
Like how, what is the shift needed?
அதை எப்படி பார்க்குறது?
I never agree to it.
நான் அதை வந்து ஒத்துக்கவே மாட்டேன்.
<laughs>
In every Murli, if you study deeply, you will find something or the other new.
ஒரு ஒரு முரளியிலையும் அதை ஒரு ரொம்ப ஆழமாக படிக்கும் பொழுது அதுல ஏதாவது ஒண்ணு கண்டிப்பா இருக்கு.
People just read it superficially, but when they read it with full attention, every Murli has something new.
அதை வந்து மேலோட்டமாக படிக்கிறாங்க. ஆனா அதை வந்து முழு கவனத்தோட படிக்கும் பொழுது ஒரு ஒரு முரளியிலையும் கண்டிப்பாக விஷயங்கள் இருக்கு. ஒரு ஒரு முரளியிலும் அது முரளி வந்து மீண்டும் மீண்டும் வரதா இருந்ததாலும் சரி, அதுல ஏதாவது நம்ம வந்து கண்டிப்பா புதுசாக வந்து உணர்வோம்.
Every Murli. No matter the Murlis have been repeated, you will find something new.
Okay, Didi,
நீங்க முதல் முறை பாபாவை மீட் பண்ணது எப்படி இருந்துச்சு? கண்டிப்பா நீங்க பாபாவை சாக்கார்லேயே சந்திச்சிங்க. அப்போ உங்களுடைய முதல் அனுபவம் தந்தையை சந்தித்த போது அது எப்படி இருந்தது?
யா, நாங்க கான்பூர்ல இருந்து போயிருந்தோம்.
Yes, we went from Kanpur and we were seated in the hall.
நாங்க அந்த ஹாலில் உட்காந்துருந்தோம், பாண்டவ பவன் ஹாலில் 59ல.
It was Pandav Bhavan. I'm talking of 59.
இப்போ பெற்றோர்கள் இருந்தாங்க.
And my parents were there. At that time, sisters used to revise a few questions that Baba is going to ask you all this and you have to answer this.
அப்போ அந்த சமயம் சகோதரிகள் வந்து ஒரு சில கேள்விகளை வந்து revise பண்ணி அனுப்புவாங்க. ஏன்னா Baba ஏதாவது நம்மக்கிட்ட கேட்டால் இந்த மாதிரி பதில் சொல்லணும் அப்படின்னு. இப்போ ஒரு சின்ன குழந்தையாக நான் அதை வந்து மனப்பாடம் பண்ணிட்டு போனேன்.
So like small child, I just mugged it. So Baba and Mama were sitting and everyone was meeting.
இப்போ பாபா மாமா அங்கே உட்காந்துருந்தாங்க. எல்லாரும் பாபாவை சந்திச்சுட்டு இருந்தாங்க.
When it was my turn, Baba asked me, one child, have you met me?
இப்போ என்னோட டேர்ன் வரும்பொழுது பாபா வந்து கேட்டாரு, குழந்தை நீ வந்து என்னை சந்திச்சிருக்கியா அதுக்கு முன்னாடி?
I said, no, Baba, I'm meeting you for the first time.
நான் சொன்னேன், ஃபர்ஸ்ட் டைம் பாபா சந்திக்கிறேன் அப்படின்னு.
Because Baba's personality was such that you would forget everything.
ஏன்னா பாபாவுடைய Personality அந்த மாதிரி இருந்தது, நம்ம எல்லாத்தையும் அதை மறந்துடுவோம்.
So suddenly I remembered, no, our teacher had said we met 5,000 years back.
அப்போ திடீர்னு எனக்கு நினைவு வந்தது, நம்ம 5000 வருடங்கள் முன்னாடியும் வந்து சந்திச்சோம் அப்படின்னு.
I said, Baba, I met you 5,000.
ஆனா Baba கிட்ட சொன்னேன், ஆமா பாபா நான் சந்திச்சேன் அவங்கள நான் 5000 வருஷத்துக்கு முன்னாடி.
Baba took me in his lap and patted my back and said, the child has learned the lesson well.
இப்போ பாபா அவர் என்னை வந்து மடியில எடுத்துட்டு என்னோட தோள்ல தட்டிட்டு சொன்னாரு, இந்த குழந்தை நல்லா கத்துக்குச்சு அப்படின்னு. ஸோ இதுதான் பாபா கிட்ட என்னோட முதல் சந்திப்பு.
This was my first ever meeting with him.
பாபாவை சாக்காரத்துல சந்தித்ததுக்கு அப்புறமா நீங்க பாபாவை அவ்யக்தத்திலையும் சந்திச்சீங்க தாதி Gulzar மூலமாக.
Yes, yes.
என்னைக்காவது அப்படி பட்டதா, ரெண்டுமே வேற வேற, சாக்கார சந்திப்பு வேற அவ்யக்த சந்திப்பு வேற அப்படின்ட்டு?
No,
இல்ல,
never.
அந்த மாதிரி இல்ல.
And interestingly, what Baba said to me in the last Sakar meeting,
ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன அப்படின்னா, Baba கடைசி சாக்கார சந்திப்புல என்ன சொன்னாரோ அதே தான் வந்து அவரோட அவ்யக்த சந்திப்புலயும் சொன்னார்.
Was the same thing in the first meeting.
பாபா அதை கண்டினியூ பண்ணாங்க.
So it never happened.
அதனால எனக்கு அந்த மாரி தோணுனதில்ல.
And Avyakt BapDada also gave the same kind of feeling that you had Sakar.
அவ்யக்த Bapdada அதே மாரி ஒரு உணர்வ வந்து குடுத்தாரு. எப்படி சாகார பாபா குடுத்தாரோ அதே மாதிரி.
பாபாவோட நடந்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை பகிர்ந்துக்கோங்களேன். உங்க மூலமா நாங்களும் அதை அனுபவம் பண்ணோம்.
No such interactions, but I would like to say
அந்த மாதிரி எந்த ஒரு இன்டராக்ஷன்ஸ் தொடர்புகளும் இல்ல. சொல்ற மாதிரி. ஆனா
I'm very happy that Avyakt BapDada took my name in the Murli.
நான் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கேன். Bapdada என்னோட பேர வந்து முரளியில எடுத்தாரு.
So this was one of my desires, that the names of Mohini Didi is there, others are there.
ஏன்னா இது என்னோட விருப்பங்கள்ல ஒண்ணா இருந்துச்சு. அதாவது மோகினி தீதியோட பேரு மற்றும் மத்தவங்களோட பேரு எல்லாமே பாபா எடுக்கிறாரு.
How nice, how lucky they are.
ஸோ எவ்ளோ அதிர்ஷ்டசாலியா இருக்காங்க.
But twice Baba in the gathering called out my name.
2 முறை Baba அந்த கூட்டத்துல வந்து என்னுடைய பெயர எடுத்தாரு.
This is one thing that gives me a lot of satisfaction.
இது எனக்கு ரொம்ப மிகுந்த திருப்திய வந்து குடுக்குது. 2வது நாங்க வந்து ஒரு வொர்க் பண்ணோம்.
We had worked for taking out the stamp of Brahma Baba.
அதாவது Brahma பாபாவோட ஸ்டாம்ப வந்து ரிலீஸ் பண்றதுக்காக ஒரு சேவை பண்ணோம்.
So Baba gave us prize.
So Baba எங்களுக்கு ஒரு பிரைஸ் குடுத்தாரு.
I had this prize was given to Brother Brijmohan, and I am also there.
இந்த பிரைஸ் வந்து சகோதரர் Brijmohan அவர்களுக்கு குடுத்தாரு பாபா. நானும் அவங்க கூட இருந்தேன்.
So we received that prize.
இந்த பிரைஸ நாங்க வந்து வாங்குனோம் பாபாட்ட இருந்து 2 முறை.
Twice we received prizes from Baba. So this is.
அதுக்கப்புறம் Bapdada எப்போ வந்து ORC உருவாக்கப்பட்டதோ அப்போ Bapdada என்கிட்ட பேசினாரு.
And then Bap Dada, when ORC was made, then Bap Dada spoke to me that, do you feel that you are receiving the blessings of?
நீ வந்து பிளெஸ்ஸிங்ஸ வந்து உணர்றியா? ஆசீர்வதிக்கப்பட்டவளா உணர்றியான்னு கேட்டாரு. நான் ரொம்ப பிளெஸ்டா உணர்றேன் அப்படி சொன்னேன்.
So I feel blessed.
Didi, your experience with two people, Dadi Prakash Mani and Dadi Gulzar, can you make it?
didiji, உங்களுடைய அனுபவம் தாதி Prakash மணியோட, தாதி குல்சாரோட எப்படி இருந்ததுன்னு நீங்க பகிர்ந்துக்க முடியுமா?
What is your experience with them?
Dadi Prakash Mani pulled me out of my home and she became responsible for my surrender.
தாதி பிரகாஷ்மணி அவர்கள் என்ன வீட்ல இருந்து வெளியில கூட்டிட்டு வந்தாங்க. நான் சரண்டர் ஆகுறதுக்கு அவங்க தான் பொறுப்பாளர் ஆனாங்க.
And Dadi Prakash Mani always had a lot of faith in me.
தாதி பிரகாஷ்மணி அவர்கள் வந்து என் மேல மிகுந்த நம்பிக்கை வச்சிருந்தாங்க.
I was in service. I learned from Dadi
நான் சேவையில இருந்தேன். நான் தாதி கிட்ட இருந்து தான் எப்படி முரளி படிக்கிறது, எப்படி பிராமண குடும்பத்த பார்த்துக்கிறது,
how to read Murli, how to take care of the Brahmin family, what is hospitality, and so on.
விருந்தோம்பல் அப்படின்னா என்ன? இந்த மாதிரி நிறைய நான் அவங்ககிட்ட இருந்து கத்துக்கிட்டேன்.
And how to give attention to study,
மேலும் எப்படி படிப்பின் மேல கவனம் குடுக்கறது,
how to take care of Yajna.
எப்படி யக்ஞத்த பார்த்துக்கிறது, இந்த எல்லா விஷயங்களும் நான் அவங்க கிட்ட இருந்து கத்துக்கிட்டேன்.
All these things I learned from her. From Dadi Gulzar, I learned how to be in Gyani stage, because Dadi Gulzar was very Gyani.
மேலும் தாதி குல்சார் அவர்கள் கிட்ட இருந்து நான் எப்படி ஒரு Gyani நிலையில இருக்கணும் அப்படின்னு கத்துக்கிட்டேன். ஏன்னா தாதி குல்சார் அவர்கள் வந்து ரொம்ப ஞானியா இருந்தாங்க.
And Dadi Gulzar introduced me to services, different kinds of services.
அவங்க தான் எனக்கிட்ட நிறைய சேவைகள் அதுல வந்து என்ன அறிமுகப்படுத்துனாங்க.
And how Dadi used to do that, I used to be with her and watch her, observe her.
எப்படி தாதி அந்த சேவைகள்லாம் பண்ணாங்கன்றத நான் அவங்க கூடயே இருந்து பார்த்தேன். அவங்கள நான் கவனிப்பேன்.
So these were the things that I learned from Dadi Gulzar.
இந்த விஷயங்கள் தான் தாதி Gulzar அவர்கள்ட்டேருந்து நான் கத்துக்கிட்டேன். எப்படி வந்து Baba மீது சார்ந்திருப்பது, வேற யார் மேலயும் சார்ந்து இருக்கக்கூடாதுன்றத நான் கத்துக்கிட்டேன்.
How to be just dependent on Baba, no one else.
Didi, Nowadays, we can see Baba is not coming physically, that changed the role.
இப்போ நம்ம பார்க்கும்பொழுது பாபா ஸ்தூலமாக வர்றதில்லை. அப்போ யஜ்யத்துக்குள்ள இந்த ஒரு அலை அடிச்சிட்டு இருக்கு, பாபா வர்றதில்லை, பாபா வந்து ஸ்தூலமாக வர்றதில்லை, அப்போ மதுபன்கே போகணும்.
And one letter is going on that Baba why to go to Madhuban? This is video. We don't understand.
உண்மை கிடையாது அது. கண்டிப்பாக பாபா வராங்க.
It is not a fact.
அதை நீங்கள் எப்படி உணர்கிறீர்கள்?
Baba comes. But how do you want to communicate to the world at large?
பிராமண குடும்பத்திற்கு உங்களுடைய செய்தி என்ன இதை பொறுத்தவரை?
Like it is Baba.
It is effort.
இது உங்களுடைய முயற்சி தான். பாபா ஏற்கனவே சொல்லியிருக்காரு.
Baba has already said.
பாபா வந்து சாக்கார ஸ்டேஜ்ல இருக்கிறப்பயும் சொல்லியிருக்காரு.
Baba has said in Sakar form that towards the end, only if you are in angelic stage, you will be able to experience Baba.
அதாவது இறுதியில நீங்க ஃபரிஷ்தா ஸ்டேஜ்ல இருந்தீங்கன்னா மட்டும் தான் பாபாவ வந்து அனுபவம் பண்ண முடியும்.
So if we are sitting in the diamond hall, and if you are just watching like common people, you will get nothing.
இப்போ நம்ம பாபாவ எப்படி அனுபவம் பண்ணணும்? diamond ஹால்ல இருக்கோம். ஒரு சாதாரண மக்கள் மாரி நம்ம பார்க்குறோம் அப்படின்னா நமக்கு எதுவுமே கிடைக்காது.
But if your stage is angelic, you will feel that Baba's presence is there.
ஆனா ஒரு ஃபரிஷ்தா ஸ்திதியில இருக்கோம் அப்படின்னா பாபாவுடைய அந்த உணர்வு, அந்த பிரசன்ஸ நம்மளால உணர முடியும்.
You take drishti from Baba, you feel that Baba is there.
திருஷ்டிய நம்மளால உணர முடியும்.
இதுல ஒரு அநியாயம் உணரப்படலையா?
Is it not something like
முதல்ல வந்தவங்களுக்கெல்லாம் பாபா நிறைய அன்பு வளர்ப்பு கொடுத்தாரு, கடைசியில வர்றவங்களுக்கு வந்து அன்பு வளர்ப்பு குறைவாக இருக்கு.
imbalance between the people who came before, got everything, and people who are coming not?
no, இல்ல.
No, it is not like that.
அந்த மாதிரி கிடையாது. யாரு லேட்டா வந்திருக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாமே இங்க ரெடிமேடா இருக்கு.
Those who have come later, they have got everything ready-made.
முன்னாடியே வந்தவங்க வந்து அதுக்காக வேலை பண்ண வேண்டியிருந்தது.
Those who came before, they had to work for that.
ஆனா இப்போ இங்க எல்லாமே வந்து தயாரா இருக்கு.
And here everything is ready.
இப்ப எல்லாம் தயாரா இருக்கும் பொழுது, அதாவது எல்லாமே ஒரு கிரீம் ஃபார்ம்ல இருக்கும் பொழுது, எந்த ஒரு ஏற்றத்தாழ்வும் இல்ல.
So when everything is ready, everything is available in cream form, there is no imbalance. No imbalance at all.
ஏற்றத்தாழ்வே கிடையாது.
And if the present generation wants to experience Baba, they can by being in subtle regions.
இப்ப தற்பொழுது இருக்கக்கூடிய அந்த ஜெனரேஷன் வந்து பாபாவ அனுபவம் பண்ணணும்னா பண்ண முடியும். சூக்ஷ்ம உலகத்துல பண்ண முடியும். அந்த உணர்வை அவங்க உயர்த்தணும்.
They have to raise their consciousness.
So what is your inspiration time?
இன்றைய பிரம்மா Kumar குமாரிகளுக்கு உங்களுடைய வழிகாட்டுதல் என்ன?
Time is getting to its close.
Yeah. I would say,
நான் சொல்லுவேன்,
have distaste for the world.
இந்த உலகத்தின் மீது ஒரு டிஸ்டேஸ்ட் வைங்க, பற்றற்ற தன்மை வேணும்.
Prepare yourself mentally to return home.
மனதால நம்ம வீட்டுக்கு திரும்புவதற்கு தயாராகணும்.
No bondages, no new karmic accounts.
எந்த பந்தனமும் உருவாக்கக்கூடாது, எந்த புது கர்ம கணக்கும் உருவாக்கக்கூடாது.
As it is, we have plenty of them already.
ஏற்கனவே நிறைய கர்ம கணக்குகள் இருக்கு.
New karmic accounts. And give attention to the self and be prepared to face unusual challenges.
மேலும் சுயத்தின் மீது கவனம் கொடுக்கணும் மற்றும் அசாதாரணமான சவால்களை சந்திப்பதற்கு தயாராகணும்.
பிகே இளைஞர்களுக்காக ஒரு வரியில நீங்க ஏதாவது படிப்பினைகள் கொடுக்கணும்னா?
பாபா ஏற்கனவே இளைஞர்களை பலமுறை பாராட்டி இருக்கிறாரு.
Baba has already appreciated the youth several times, and Baba has said, those who are coming in the young age, they are also in Gyan.
Baba சொல்லியிருக்காரு, சிறு வயதிலேயே வராங்க அப்படின்னா பழைய பிறவியிலிருந்து வரவங்களா இருக்கலாம்.
Maybe they are coming from their past birth.
அதனால அவங்க கவனம் கொடுத்தாங்கன்னா அவங்களுடைய அறிவுரைகளும் கேட்கப்படும்.
So if they give attention, maybe their advices are also heard. So they have, and now the yajna rests on their shoulders.
இப்போ இந்த யக்ஞம் அவங்களுடைய தோள்கள்ல தான் இருக்கு.
So they have to be strong and have firm faith in Baba.
அதனால அவங்க உறுதியா இருக்கணும். Baba மீது உறுதியான நம்பிக்கை அவங்களுக்கு இருக்கணும்.
ரோசிபேனோட உங்களுடைய அனுபவம்?
அவங்கள எனக்கு பெங்களூர்ல இருந்து தெரியும்.
I knew her from Bangalore. We had very good family relation.
எங்களுக்குள்ள நல்ல குடும்ப உறவு இருந்தது. அவங்க எங்க வீட்டுக்கு வருவாங்க, நாங்க அவங்க வீட்டுக்கு போவோம்.
She used to come to our house and we used to go to their house. And Rosie Ben was also Brahmin.
Rosie சகோதரி அவர்கள் பாபாவுடைய பிராமணியாக இருந்தாங்க.
I don't know if you know it.
உங்களுக்கு தெரியுமான்னு தெரில, தெரியாது இல்லையா?
No, I know.
She was in Kanpur in Baba Brahmani.
அவங்க கான்பூர்ல இருந்தாங்க. பாபாவுடைய பிராமணியாக இருந்தாங்க.
She had come from Hong Kong.
ஹாங்காங்ல இருந்து வந்திருந்தாங்க.
So the first picture of hers that is in my mind, she's running with a glass for Baba.
அதனால எப்பவுமே அவங்களுடைய picture என்னுடைய மனசுல அவங்க பாபாவிற்காக ஒரு கிளாஸ் எடுத்துட்டு ஓடுற போல தான் இருக்கும்.
So Rosie Ben was very strict.
Rosie பெஹன் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டா இருப்பாங்க.
She taught me how to speak in a gathering.
அவங்க தான் எனக்கு ஒரு கூட்டத்துல பேச கத்துக் குடுத்தாங்க.
She taught me how to explain the projector.
அவங்க தான் ப்ரொஜெக்டர் மூலமா விளக்கம் கொடுக்க கத்துக் குடுத்தாங்க.
She taught me how to explain exhibition. She became responsible in sending me to Madhuban for teachers training.
கண்காட்சியில விளக்கம் கொடுக்க கத்துக் குடுத்தாங்க. என்ன teachers ட்ரெய்னிங்க்காக Madhuban அனுப்ப பொறுப்பாளரானாங்க.
And after that, how to make use of it in service, all these things I learned from Sister Ruth.
அதுக்கப்புறம் அதெல்லாம் சேவையில எப்படி பயன்படுத்துறதுன்னு நான் அவங்க கிட்ட இருந்து தான் கத்துக்கிட்டேன்.
I had great love and respect for her.
நான் அவங்க மேல மிகுந்த அன்பும் மரியாதையும் வச்சிருந்தேன்.
She also loved me.
அவங்களும் என் மேல ரொம்ப அன்பு செலுத்துனாங்க.
இப்போ ஒரு வினாடி வினா நாம் விளையாடலாம். நான் நிறைய பர்சனாலிட்டிஸுடைய பேர்லாம் சொல்கிறேன். அவங்க பேரை கேட்ட உடனே உங்களுடைய மனதில் என்ன வார்த்தை தோணுதோ அதை நீங்கள் சொல்லுங்கள்.
Baba,
உலகம்,
World,
Mama,
sweet teacher,
இனிமையான teacher,
Didi Manmohini,
ஒழுக்கம்,
Dadi Prakash,
மிகவும் அன்பானவர்,
Madhuban,
நமது வீடு,
our home,
Dadi Manohar,
நல்ல teacher,
good teacher,
Janaki,
that Janaki, strict, disciplinarian,
தாதி Janaki கண்டிப்பு நிறைந்தவர், ஒழுங்குபடுத்துபவர்,
Brother Jagdish,
surrendered intellect,
சமர்ப்பண புத்தி,
Brother Ramesh,
trustworthy,
நம்பகமானவர்,
Nirbhay
மிகவும் நேர்மறையானவர்,
positive,
Brijmohan ji,
very
மிகவும் புத்திசாலி.
Didi Mohini,
மோகினி பெஹன் நியூயார்க்,
one who takes responsibility.
பொறுப்பை எடுத்துக்கொள்பவர்.
Jayanti Ben,
Jayanthi பெஹன் அவங்களும் பொறுப்பை எடுத்துப்பாங்க.
Jayanti also through her ability to bear responsibility.
மேலும் அவங்களுடைய அந்த மொழி ஆளுமை தன்மை.
Language,
Munni Ben,
Munni பெஹன் யக்ஞத்தின் caretaker, கவனித்துக் கொள்பவர்.
caretaker of the Yajna,
Rosie Ben, Chennai.
Rosie பெஹன் என்னுடைய teacher, மேலும் ரொம்ப கண்டிப்பான டீச்சர்.
Rosie Ben, my teacher and very strict teacher.
Thank you didi.
Thanks a lot, Didi.
ஒரு அழகான பயணத்தில் எங்கள் கூட்டு போனீங்க.
For sharing amazing experiences back in the journey where you traveled.
ரொம்ப நல்ல ஞான கருத்துக்களை எங்கள் முன்னாடி வச்சிங்க. உங்களுடைய வாழ்க்கையினுடைய அனுபவங்களை. உங்கள் நேரம் மிக விலை மதிக்க முடியாதது, ஆனாலும் அதை எங்களுக்காக கொடுத்தீங்க.
And you made it very easy for us.
Thank you. Om Shanti.
நன்றி.